ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் ஏழாம் ஸ்கந்தம் பிரகலாதன் சரிதம் தொடர்ச்சி பார்க்கிறோம். நாம் பயிற்சிகள் செய்கிறோம், ஆன்மீக சாதனைகள். இதிலெல்லாம் தன்முனைப்பு முன்னதாக இருக்குது. ஆனால் குரு அருள், இறைவனுடைய கருணை, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த காலத்து மக்களுக்கு குரு மேலே நம்பிக்கை கிடையாது. பள்ளிக்கூடங்களில் வாத்தியார் மேலே மரியாதை இருக்காது பசங்களுக்கு. படுத்து கிடந்தே பல பேர் புக்கு படிப்பாங்க, புஸ்தகம் படிப்பாங்க. அப்படி கூட அறிவாளிகள் நிறையா இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இருக்கிற ஞானம் இருக்க அந்த அறிவு அது உலகத்துக்கு பயன்படாது. எப்படி மாணவர்கள் நீங்கள் பார்க்கலாம், மாணவர்கள்லாம் மாணவரோ மாணவியோ நோட்டில் நல்லா பெருக்கல் போடுவாங்க. ஆனால் வீட்டில் பெருக்க தெரியாது, விளக்குமாறு பிடிக்க தெரியாது. பகவானுடைய சர்வ வியாபகத்தன்மை, எங்கும் பரந்த தன்மை இருக்க, இது நல்லா புரிஞ்சிருச்சுன்னா பாப சிந்தனை வராது. பாபம் பண்ண இடமும் கிடைக்காது, நேரமும் இருக்காது. இரண்யகசிபு வதம் முடிகிறது. தாமரை கரங்களில் ஒளி மாதிரி நகம், அந்த நகத்தை கொண்டு இரண்யகசிபுடைய உடம்பை ரெண்டாக பிளந்து அங்கே உள்ளே இருக்கிற குடலை உருவி கழுத்தில் மாலையாக போட்டார். நம்ம யாரையாவது திட்டும்போது குடலை உருவி மாலையாக போடுவேன்னு சொல்லுவோம். அது இதை வச்சு தான் சொல்கிறாங்க. இப்படிலாம் அவனை கொன்னாச்சு, குடலை உருவியாச்சு. அந்த குடலில் அவருடைய கைகள் எதையோ தடவி தடவி பார்த்து தேடுது. ஏன்னா தேவர்கள் யாகம் நடத்துகிற போது விஷ்ணுவுக்கு ஆகுதி, விஷ்ணுவுக்காக சமர்ப்பித்து ஏதாவது செய்வாங்க. ரண்யகசிபு வரவும் வார்த்தையை மாற்றிடுவாங்க. ரண்யாய நமக, ரண்யகசிபுவே நமக அப்படி சொல்லிடுவாங்க. அப்போ தேவர்கள் இறைவன் விஷ்ணுவுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய சில விஷயங்கள் யாகத்தில் ரண்யகசிபுக்கு தரப்பட்டது. அதை அவன் அனுபவிக்கிறான். அப்போ எனக்குள்ளது இந்த குடலில் இருக்குது, குடலுக்குள்ளே போயிருக்கு, எனக்கு தரப்பட வேண்டியது அதெல்லாம் இவன் சாப்பிட்ருக்கிறான். எதெல்லாம் யாகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதோ அதெல்லாம் இறைவனை அலங்கரிக்க உள்ளது.
ஆனால் இவன் பிடுங்கி தின்னதுனால இப்போ அந்த குடலை உருவி தன்னை அலங்கரிக்கிற மாதிரி மாலையாக போடுறார் நரசிம்மர். எல்லாம் பண்ணியும் அவருக்கு கோபம் தீரலை. சாஸ்திரங்களில் இறைவனுடைய இருப்பை உணர முயல்றதுக்கு முயற்சிக்கிறாங்களே ஆன்மீகவாதிகள், அவங்களுடைய இலக்கு அவங்களுடைய குணத்தை கொண்டு மூன்று விதமாக சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மேதி, பரமாத்மேதி, பகவானிதி. பிரம்மம் ஒரு நிலை, பரமாத்மா அடுத்த நிலை, பகவான் அப்படிங்கிறது பூரண நிலை. பிரம்மம் அப்படிங்கிறது எனக்குள்ள நான் அப்படிங்கிற உணர்வு இருக்க, அதுக்கு காரணமாக இறைவன் தான் இருக்கிறார். நான் அப்படிங்கிறது எனக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த உணர்வுக்கு காரணம் இறைவன் தான். அந்த நான்கிற உணர்வு தான் பிரம்மம்னு சொல்லப்படுது. தன்னை உணர்த்தும் ஞானம் நானேன்னு சொல்கிறாரு, அந்த மாதிரி இப்படி ஒரு நிலை இருக்குது. அடுத்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை வேதம் வர்ணிக்கிற போது பிரம்மா சொல்லும்போது சச்சித் ஆனந்த விக்கிரக ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சித் ஆனந்த விக்கிரக. அவருடைய தோற்றமே சத்து சித்து ஆனந்தம். நமக்கு ஆத்மா மட்டும்தான் அப்படி. பிரம்மவாதிகளுக்கு சத் அப்படிங்கிற அனுபவம் கிடைக்கும். பரமாத்மாவாதிகளுக்கு அதில் நாட்டம் உள்ளவனுக்கு சத் சித், சித்துனா அறிவு, சத்துனா நிரந்தரம். அந்த சத் சித் ரெண்டு அனுபவம் கிடைக்கும். ஆனால் பக்தன் அந்த பகவான்னு போகிறவனுக்கு சச்சித் ஆனந்த அந்த மூணும் அவங்களுக்கு கிடைக்குது. அதனால தான் கிருஷ்ணனா ஆனந்தம் அப்படின்னு சொல்கிறோம். பிரம்மம் அப்படிங்கிறது இறைவன் தான், அது உணர்வாக நமக்குள்ளே இருக்குது. பிரம்மம் அப்படிங்கிற ஆத்மாவாகிய உணர்வு தொகுப்பு அந்த தான் பெற்ற உடல்ல நிறைஞ்சு இருக்குது. இதை இறைவன் சொல்லும்போது ஆன்மா பிளக்கப்பட முடியாது, நினைக்க முடியாது, எரிக்க முடியாது, உலர்த்த முடியாதுன்னு சொல்கிறார். நமக்குள்ள இறைத்தன்மை இருக்குது, அதை உணராத போது கீழ்த்தரமான அசுரத்தன்மை ஆட்கொள்ளுது. அப்போ உணர்வு மழுங்கி போயிடுது. நம்முடைய உண்மை உணர்வு விதவிதமான ஆசைகளால் மூடப்பட்டு அந்த ஆசைகளோடு அது வெளிப்பட முயற்சிக்கும் போது அந்த ஜீவன் பந்தப்பட்ட ஜீவனாக இருக்கான். மனம், புத்தி, சித்தம் இதுகளும் ஆசைகளும் ஜடம்தான். அது அந்த ஜடம், அதாவது இந்த மனம், புத்தி, சித்தம் இதுகள்லாம் இருக்க, அது செயல்பட பிரம்மத்திலிருந்து உணர்வை பெற்று பிரம்மத்தையே அறியாதபடி ஆக்கிறது. எப்படி ஒரு ஆன்மீகவாதியை நாசம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவன் கூட இருக்கிறவனை சதி பண்ணுறானோ, இரும்பை அழிக்கிறதுக்கு அதிலிருந்து தோன்றிய துருவே காரணமாகுதோ, அது மாதிரி இது நடக்குது. ஆத்மாவிலிருந்து உணர்வை, பிரம்மத்திலேருந்து உணர்வை பெற்று ஜடத்தை நோக்கி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு மனசு, புத்தி, சித்தம்லாம். இந்த பிரம்மத்தை உணர்ந்தவனை பிரம்மஞானி அப்படிங்கிறோம். பிரம்ம திருஷ்டிங்கிறது இதோட உயர்ந்தது. பிரம்ம தளத்தில் வாழ்றது, அனைத்திலும் இறைவனை காண்பது. இந்த வேதாந்த உண்மையை உலகுக்கு அறிவிக்கிறதுக்கு பகவானுடைய திருவுள்ளம்னு சொல்லப்படுகிற நாரத முனிவர் அந்த பிரம்மம் அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்த பிரகலாதனை தேர்வு செய்தார். அவன் எல்லாத்துலேயும் இறைவனுடைய இருப்பை அறிந்து நடந்தான். அறியும் போது ஞானி, அறிந்தபடி நடக்கும்போது பக்தன். ஒரு தூண்ல கூட கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிற பாவனையில வாழ்றது யோசிச்சு பார்த்தா தெரியும் எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது. இறைவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் ஓடி போய் அந்த தூணை கட்டி பிடிச்சான். இதில் தான் இருக்கு, இதுலையும் இருக்கிறான்னு சொன்னதும் அதை தாக்க வாரான் அசுரன். அப்போ இறைவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, தூணை போய் கட்டி பிடிக்கிறான். நாம் காய்கறிகளை வாங்கி சமைக்கிறோம், அதில் இறைவன் இருக்கிறார். நாம் இறைவனை அடைய அந்த காய்கறிகள் நமக்கு தானியங்கள் இதெல்லாம் உதவி செய்யுது. நைவேத்தியம் பண்ணுறதன் மூலமாக கடவுள்கிட்ட நெருக்கத்தை இது உண்டு பண்ணுது. அந்த பாவனையில் அதுகளை கையாண்டோம்னா நம்ம மனசு இன்னும் மேம்பட்ட நிலைக்கு வரும். அடுத்து பரமாத்மா நிலை, இதுவும் பாகவதத்தில் இருக்குது. பிரம்மம் அப்படிங்கிற உணர்வாக நமக்குள்ள இறைவன் ஆன்மாவாக இருக்கிறார். இதே போல் அவர் எல்லாத்துக்குள்ளேயும் பரவி இருக்கிறார். சின்ன அணுவுல இருந்து பிரபஞ்சத்தில் பரமாத்மா இல்லாத இடமே கிடையாது. அவரை தனக்குள்ள தியானத்தால் அறிய முயல்கிறவங்க யோகிகள், அதாவது பரமாத்மாவாதிகள்னு சொல்லப்படுறாங்க. இவங்கெல்லாம் யோகி. இந்த தத்துவத்தை உபதேசிக்க நாரத முனி துருவன் அப்படிங்கிறவரை ஒரு பையனை பிடிச்சார். துருவன் இறைவனை வேண்டி வேண்டி தவம் இருந்து இதயத்தில் பரமாத்மாவை நாராயணரை தரிசித்தான். அதையும் நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். பிரம்மம், பரமாத்மா, பகவான் இதுகளை முறையே இறைவன் எங்கும் நிறைந்தவர், அதாவது எங்கும் நிறைந்த ஆளுமை. அந்த ஆளுமையை தனக்குள்ள உணர்றது. அந்த ஆளுமை தனியாக தனது ஆன்மீக உலகத்தில் தனது சகாக்களோட எப்பவும் இருக்கிறார். அவர் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இப்படி சாதுக்கள் அறிவிக்கிறாங்க. பகவானுடைய மேன்மையை உலகத்துக்கு காட்ட நாரத முனி, அதாவது பகவான் அப்படிங்கிற அந்த பிரம்மம், பரமாத்மா, பகவான், பகவான்கிற தன்மையை உலகத்துக்கு காட்ட நாரத முனிவர் சில சுகதேவர் மூலமாக பரீட்சித்து ராஜனை தேர்வு செய்கிறார். ஸ்ரீமத் பாகவதம் ஆன்மீக இலக்கியங்களில் உண்மையை அப்படியே தரக்கூடிய கிரந்தமாக இருக்கு. கோபத்தோடு இருந்த பகவான் நரசிம்மருடைய அந்த உருளும் கண்கள், அவருடைய தலை அசைவு, இதெல்லாம் பார்த்து மூன்று உலகமும் நடுங்குது. இறைவன் சாந்தமாக இருக்கும்போது விஷ்ணு, கோபமாக இருக்கும்போதும் அவர்தான். அப்போ நரசிம்மர்னு சொல்லப்படுறார். பஜனை கேட்கிற போது பாண்டுரங்கன், ஓய்வு எடுக்கும்போது ஸ்ரீரங்கன், உறங்கும்போது அனந்த சயனன், விழிக்கும்போது திருப்பதியில் இருக்கிறார். ஆட்சி செய்யும்போது துவாரகாதீஸ், சாப்பிட்ற போது பூரி ஜெகநாதர், விளையாடுற போது நடனம் ஆடும்போது பிருந்தாவன் கிருஷ்ணர். நரசிம்மரின் பக்கத்தில் போகிறதுக்கு யாருக்கும் இப்போ துணிச்சல் வரலை. தேவர்கள் பிரார்த்திக்கிறாங்க, ஆனால் பயத்தால் வார்த்தைகள் ஒழுங்காக வரலை, உளறுறாங்க. பிரம்மா மெதுவாக லட்சுமி கிட்ட போய், தாயே நீங்கள் தான் அவரை சமாதானம் பண்ணணும் அப்படிங்க. தேவர்களும் ஆமாம் அப்படின்னு சொல்லி பின்னாடி சொல்கிறாங்க. லட்சுமி தேவி சொன்னாங்க, இவரை நான் பல தினுசில் பார்த்துருக்கிறேன், இது புதுசாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பிரம்மா பிரகலாதன்ட்ட போயிட்டு, குழந்தாய், உன்னால தானே பகவான் வந்தார். அவர் உன் அப்பா கிட்ட கோபமாக இருந்தார், இன்னும் அந்த கோபம் தேரலை, நீ தான் அவரை அமைதிப்படுத்தணும், உனக்காகத்தானே வந்தார், நீ அவர்கிட்ட போ, எல்லாம் சரியாயிரும்னு சொன்னார். பிரகலாதனுக்கு பயம் கிடையாது. அவன் பணிவோட பகவான்கிட்ட போய் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினான். அப்போ நரசிம்மர் அப்படி கொஞ்சமாக குனிஞ்சி பார்த்தார். இவன் விழுந்து வணங்குறத பார்த்த பிறகுதான் அத்தனை பேருக்கும் விழுந்து வணங்குற புத்தி வந்தது. பிரகலாதனை குனிஞ்சு பார்த்த நரசிம்மருடைய இதயத்துல ஆனந்த கடல் பொங்குது. அது வாத்சல்ய பாவனையா மாறுது. அவனை தன்னுடைய மடியில உட்கார வைக்கிறார். தாய் செய் அன்போட அந்த சிங்க உரு தன்னுடைய நாக்கால பிரகலாதனுடைய கழுத்து, தோல் இதுகளை வருட ஆரம்பிக்குது. அவனுடைய தலைமுடிய பாசத்தோட கோதி விடுது. இந்த காட்சி கூடியிருந்த லட்சுமி முதலான தேவர்களை ஆஸ்வாசப்படுத்துது. யாருக்கு புண்ணியங்கள் பாக்கி இருக்குதோ அவங்க கூட திரும்ப பிறக்கணும். ரண்யகசிபு கிட்ட சில புண்ணியங்கள் இருந்துச்சு. அவன் இந்த தூண்ல நீ சொல்ற அந்த கடவுள் இருக்கிறானா அப்படின்னு கோபத்துல கை நீட்டி பேசினான். இதனால அவனோட புண்ணியம் அந்த தூணுக்குள்ள பாஞ்சிருச்சு. கை நீட்டி பேசுறவனுடைய புண்ணியம் அந்த நீட்டின கை வழியா வெளியே போயிடும். அவனை புண்ணியம் இல்லாதவனா ஆக்கிரும், காலி பண்ணிரும். பகவான் மடியில அமர்கிறவனை காலம் அப்படிங்கிற நாக்கு தீண்டாது. அவனை மடியில அமரச் செய்த பகவான் அவருடைய அந்த பாவனையை பார்க்க போது இதுக்காகவே ரொம்ப காலம் பகவான் காத்திருந்தாரோ, நரசிம்மர் காத்திருந்தாரோ அப்படின்னு தோணுது. அதுக்கப்புறம் இன்னும் நிறையா தத்துவார்த்தமாக கொடுக்குறாங்க. அதாவது அன்புக்கு முன்னாடி ஞானத்துடைய மகிமை குறைச்சல் தான். ஞானம் இருக்கிறது தப்பு இல்லை, அது சுயமுனைப்பு அகங்காரத்தை கூட்டாதபடி பார்த்துக்கணும். அப்போது அன்பை கலக்கணும். நான் வலுப்பட விடக்கூடாது. ஞானத்தால் இறைவனை நிலைநாட்டினா அது நல்லது, தக்கது. ஞானத்தால் மற்றவர்களுடைய கஷ்டத்தையும் போக்க முடியும். கடவுளின் இருப்பை நிரூபிக்க ஞானத்தை பயன்படுத்தலாம். ஆனால் பல பேர் ஞானத்தை வெளிப்படுத்த ஆசைப்படுறாங்க, அது வேற வேற விதமாக போகுது. இதுக்காக ஞானம் தரப்படலை, இறைவன் சம்பந்தப்பட்டதுக்காக தான் ஞானம். ரண்யகசிபு மாதிரி வாழ்ந்தோன்னா அவங்களுக்கு இறைவன் மரணமாக வருவார். பிரகலாத நாட்டம் வாழ்ந்தோம்னா அதே மரண தேவன் இறைவனாக அங்கே வர்றார். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பகவான் கிருஷ்ணரை பீஷ்மர் வர்ணிக்கிற போது பயரூபன், பயகாரகன், பயநாசி அப்படின்லாம் வர்ணிக்கிறார். பயத்தை தர்றதும் அவர் தான், போக்குறதும் அவர் தான், அதுக்கு காரணமும் அவர் தான் அப்படின்னு சொல்லி வருது. நரசிம்மருக்கு பிரகலாதன் எனக்காக எத்தனை சிரமங்களை சந்திச்சான், நான் ரொம்ப தாமதமாக வந்துட்டேனோ அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்குது. அந்த வருத்தத்தால் நரசிம்ம பகவானுடைய கண்களுடைய ஓரத்தில் கொஞ்சம் நீர் வருது. அவருடைய கோபம் பிரகலாதனை வாத்சல்ய அன்பால் தன்னுடைய நாவினால் வருட வருட கோபம் அப்படி குறைஞ்சிக்கிட்டே போகுது. நல்லவனாக இருந்து ஒருத்தர் நல்லவனாக இருக்கிறான், ஒரு பையன் பள்ளிக்கூடத்துக்கு தாமதம் வர நேர்ந்துச்சுன்னா அவங்கிட்ட என்ன மாதிரியான பாவனை இருக்கும்னு நமக்கு புரியும். ஒரு தைரியம், அதாவது வருத்தம் கலந்த பணிவு இருக்கும். அந்த தோற்றத்தில் நரசிம்மர் இருந்தார். இப்போ தாய் பசு கன்றுக்குட்டியை நக்க நக்க தாய்கிட்ட தாய்மை பெருகும், சாந்தம் ரொம்ப அதிகரிக்கும். சாந்தத்துடைய மொத்த வடிவம் தான் தாய். எல்லா பிற உணர்வுகளையும் சாந்தம் அடைக்கிறோம். அதனால தான் கோர்ட்டில் சத்தியம் பண்ணுறதுக்கு பகவத்கீதையை கொண்டு வச்சிருக்கிறாங்க. ரண்யகசிபு தமோகுணம், பிரகலாதன் சத்வகுணம். இந்த இரு குணங்களுக்குள்ள இடையே போர் நடந்துச்சுன்னா சுத்த சத்வமான இறைவன் சத்துவகுணம் பக்கத்தில் நிற்பார். பிரம்மாவின் வாக்கு, பிரகலாதனின் வாக்கு இங்கே இறைவனால் மெய்ப்பிக்கப்படுது. இந்து மதத்தில் ஜாதி ஜாதி அப்படின்னு அரசியல்வாதிங்க பேசுவாங்க.
இது சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடிய தேசம். நரசிம்மர் வெளிப்பட்டது ஒரு கம்பம், ஒரு தூண். அது ஜாதிக்கு உட்படுத்த முடியாது. இறைவன் எங்கும் நிறைந்தவர். அது அவருடைய குணங்கள்ல ஒன்று. அதை அனுபவத்துல கொண்டு வர சிலரால தான் முடியுது. எல்லாரும் அப்படி ஆகிர முடியாது. அப்படி ஆயிருச்சுன்னா எல்லாரும் அனுபவத்துல கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த இடம் வைகுண்டமா இருக்கும். வீட்டில் சண்டை சச்சரவு கூட வராது. நாட்டில் கள்ளத்தனம் இருக்காது. மனசுல அமைதியின்மை இருக்காது. சித்தத்துல போட்டி பொறாமை வராது. சர்வ வியாபி அப்படின்னா எங்கும் நிறைந்தவர், எல்லாவற்றிலும் கலந்து இருப்பவர். பாலில் வெண்ணெய் இருக்கு, ஆனால் தெரியாது. ஆனால் அது கலந்து கிடக்குது. பெரும் முயற்சியால் மட்டும்தான் அதை பெற முடியும். சுத்தபத்தம் இல்லாட்டி கூட நல்ல வெண்ணெய் கிடைக்காது. இதே போல் பகவான் எல்லா, அதாவது ஸ்தூல சூட்சும பதார்த்தங்களையும் குடியிருக்கிறார். அவர் இல்லாத இடமே கிடையாது. அதனால் அவர் அணுவுக்கும் அணு, மகத்துக்கு மகத். இதை உணர்ந்து நடக்கிறவனுடைய வாழ்க்கையில தெய்வீகத்தன்மை தானா வரும். ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கும்போது கடவுள் நாமங்களை சொல்லுங்க. ஃபோன் பேசும்போது கூட கிருஷ்ணா ராமா கோவிந்தா ஹரே கிருஷ்ணா ராம ராமா ஸ்ரீ ராதே அப்படி நாமங்களை சொல்லி பேச ஆரம்பிக்கணும். எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது இறைவன் தான். ஹலோ அப்படிங்கிற சத்தம் கிடையாது. நமக்கு அந்த ஹலோங்கிற சத்தம் தேவை கிடையாது. அதை அள்ளி வெளியே போட்டுருங்க. எப்பவும் ஹரிநாமம். இதுதான் சனாதனமான பாகவத உபதேசம். பகவான் ஒரு பொருள் கிடையாது. ஆப்ஜெக்ட்னு சொல்லுவாங்களே, அது ஒரு வஸ்து கிடையாது. ஒரே இடத்துல இருக்கிறது தான் பொருளின் தன்மை. பறந்து கிடக்கிறது உணர்வின் தன்மை. வியாபிக்கிறது உணர்வின் தன்மைன்னு எடுத்துக்கலாம். நாம் பெற்றுள்ள உடலில் கூட அவர் உணர்வாக உடலெங்கும் நிறைந்திருக்கிறார். மணமக்களை கல்யாண சடங்குல லக்ஷ்மி நாராயணர் பாவனையில நடத்துகிற மாதிரி மந்திரங்கள் இருக்கு. இல்லம் வைகுண்டமாக இருந்தால் அது இல்லறம். உங்கள் மனசு கெட்ட விவகாரங்களிலிருந்து விடுபட்டு இருந்தால் அது மாபெரும் லாபம். கெட்ட விகாரத்தோடு இருந்தால் அது லோபம். பாபமும் பாவமும் ஒன்று போல இருக்கிற வார்த்தைகள். பாபம், பாவம், பாவனை. ஆனால் இதோட தன்மைகள் எதிரெதிரானது. நீங்கள் பாபியாக இருந்துக்கிட்டு சாமி கும்பிட்டா, சந்தனம் புஷ்பம் தேங்காய் பழம்லாம் கொடுத்தா அது கடவுளை போய் சேராது. ஏன்னா அது வெறும் சடங்கு, இங்கேயே நின்று போயிடும். பாபம் செய்தபடி பக்தி பண்ணால் அந்த பக்தி கூட பாப செயல்தான். பாவனையோட, அதாவது அன்போட செய்யும் செயல்கள் தான் பக்தி. சுத்த நடத்தை, அது சம்பந்தமான விவகாரங்கள் தான் பக்தி. ஆணவம் தம்பம் உணர்வை அசுத்தமாக்கும். அசுத்தமான மனசுல ஆனந்தத்தை உணர முடியாது.
மேற்கொண்டு நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.